வெந்தய தோசைக்கு நான் இந்த கப்பால் ரெண்டு கப் அரிசி எடுத்துக்கிறேன். இந்த ஸ்பூன் பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது. இந்த ஸ்பூனால் ரெண்டு கப் அரிசிக்கு ரெண்டு கப் வெந்தயம் எடுத்துக்கிட்டேன். இப்போ அரிசியும் வெந்தயத்தையும் ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுடுங்க. வெந்தயத்தில் தண்ணி விட்டு ஊற வைக்கும்போது குடிக்கிற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, மே மினரல் வாட்டர் தண்ணி, அது வந்து ஊற்றி ஊற வைங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம மிக்சியில் அரைக்கும்போது தண்ணியோடு சேர்த்து அரைச்சா ரொம்ப நல்லது. அதனால் மினரல் வாட்டர் தண்ணி ஊற்றி அரைக்க போகிறோம். இப்போது அரிசியும் வெந்தயமும் ஒரு நாலு மணி நேரம் ஊறட்டும். நீங்கள் வெந்தயம் மட்டும் சீக்கிரவாசி கசக்கும் அப்படின்னு யோசிக்காதீங்க. இந்த மாவு வந்து நல்லா புளிச்சதுக்கப்புறம் தான் நம்ம தோசை ஊற்ற போகிறோம். கொஞ்சம் பொங்கி வந்தோடனே தோசை ஊற்றுனா நல்லாயிருக்கும் தோசை சாப்பிட. வெள்ளை உளுந்து ஒரு அரை கப் போட்டுக்கோங்க. வெந்தயம் நல்லா ஊறிட்டு இதை மிக்ஸி ஜாரில் போட்டு தண்ணியோடு அரைக்க வேண்டியதான். ஊற வச்ச இட்லி அரிசியும் அதே போல் அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், இது போல் அப்படியே கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் ஊத்தப்பம் மாதிரி ஊற்றி சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இது இந்த வெந்தய தோசை ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், இது போல் ஊற்றிக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டு கரைச்சி வச்சுக்கோங்க. வெந்தய தோசை மாவு ரெடி ஆகிட்டு நல்லா புளிச்சதுக்கப்புறம் நம்ம வெந்தய அடை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இந்த தோசைக்கு இது போல் கார சட்னி அரைச்சிக்கோங்க. எல்லாமே பச்சையாக வச்சு அரைக்கணும். தக்காளி, வெங்காயம், பூண்டு, பட்டை மிளகா, உப்பு, புளி, கொஞ்சமாக ஜீனி வச்சுங்க. வச்சு வதக்காமல் வச்சு அரைச்சிருங்க. ஜீனி வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து இந்த சட்னி அரைக்கிறதுல போட்டிங்கன்னா சட்னி உரப்பு, புளிப்பு, இனிப்பு எல்லாம் எடுத்து கொடுக்கும். அதனால் ஜீனி கொஞ்சம் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. டிப்ஸு என்னென்னா கொஞ்சமாக ஜீனி வச்சு அரைக்கிறது தான் இதில் ஒரு டிப்ஸு. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், ரொம்பவே நல்லா இருந்தது ஜீனி கொஞ்சமாக போட்டு அரைச்சோன்னா சட்னி. தாளிப்புக்கு நல்லெண்ணெய் விட்டு தாளிச்சுக்கோங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டுட்டு அந்த சட்னி அதில் போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. கம கமன்னு சட்னி, கார சட்னி ரெடி ஆகிடும். இந்த தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் இந்த சட்னி. வெந்தய தோசைக்கு மாவு நல்லா பொங்கி வந்தோன்னே அரை டம்ளர் தண்ணி விட்டு கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் தோசை பதத்துக்கு நல்லா வரும் மாவு. ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றுனீங்கன்னா சாப்பிட நல்லா பொசு பொசுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் இந்த வெந்தய தோசை. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.